பாபாவுக்கு அபிஷேகம் எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன அபிஷேகம் செய்ய வேண்டும்? பாபாவுக்கு அபிஷேகம் வந்து நன்னீரால் மட்டும்தான் அபிஷேகம், வேறு எந்த அபிஷேகமும் லிஸ்ட்லேயே இல்லை. ஒரு வருத்தமான நிகழ்வை நான் சொல்கிறேன். என் நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். பாபாவின் விக்கிரகத்தில் ஃபுல்லாக எறும்பு. அண்ணா பாபாவோட அந்த இருக்கும் அந்த மேலே பானை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் புழு. அபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, நெய்வேத்தியெல்லாம் வைக்கிறாங்க, அதை க்ளீன் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் இருக்கும்போது தயவுசெய்து நீங்கள் அந்த அபிஷேகமே பண்ணாதீங்க. நீங்கள் பாபாவுக்கு தேன் அபிஷேகம் பண்ணுறீங்க, பால் அபிஷேகம் பண்ணுறீங்க, பஞ்சாமிர்தம் பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக பாபாவை க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னா மட்டும் அந்த அபிஷேகம்லாம் பண்ணுங்கள். இல்லைன்னா நன்னீரால் மட்டும் அபிஷேகம் பண்ணுங்கள். நல்ல அருமையான தண்ணீரால் பாபாவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாம் மார்பிள் ஸ்டோன் விக்கிரகம்தான். ஆக்சுவலாக அபிஷேகம் எப்படி பண்ணணும்னு சொல்லி தாத்பரியம் சொல்லியிருக்குன்னா, உத்ரணியில் நீர் எடுத்து பாபாவின் பாதங்களிலும் தோள்களிலும் சிரசிலும் தெளிக்க வேண்டும், அப்படி தான் போட்டிருக்கு. அதனால் நான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களால் ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியும்னு இந்த அபிஷேகம்லாம் செய்யுங்க. ஏன்னா பாபா விக்கிரகத்திலும் படங்களிலும் நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்கிறார். அப்படியே எறும்பு மொய்க்குது, அப்படியே தப்பு, அந்த மாதிரி விடக்கூடாது. அந்த மாதிரி இதில் நீங்கள் தண்ணீர் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது இந்த பிரச்சனையே வராது. அப்போ கூட அழகாக ப்ராப்பராக தொடச்சிடணும் பாபாவை, அழகாக ஜம்முன்னு தொடச்சிட்டு அழகாக டெக்கரேட் பண்ணுங்கள். தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் சகோதரிகளும் சகோதரிகளுக்கும். நன்னீரால் மட்டும் அபிஷேகம் செய்யுங்கள். தாத்பரிய முறைப்படி ஒரு உத்ரணியில் நீர் எடுத்து பாபாவின் பாதங்களிலும் தோள்களிலும் சிரசிலும் தெளிக்கலாம், அப்படி தான் சொல்லியிருக்கு. இனிமேல் அதை கடைப்பிடிப்போம் நம்ம.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.